அல்லாஹ் குர்ஆன்ல ஒரு வசனத்தை இறக்குறான், நீங்கள் விரும்பக்கூடிய பொருளை நீங்கள் அல்லாஹ்வுடைய வழியிலே செலவு செய்யாத வரை நீங்கள் மூமினாகவே ஆக முடியாது, நன்மையை பெற முடியாது என்று அல்லாஹ் ஒரு வசனத்தை இறக்கின உடனே அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அழகான ஒரு தோட்டம், அழகாக பூத்து குலுங்கக்கூடிய தோட்டம், நல்ல தண்ணீர் கொடுக்கக்கூடிய தோட்டம், அந்த தோட்டத்தில் குடும்பத்தோடு இருக்கிறார். இந்த வசனம் இறங்கின உடனே தன்னுடைய மனைவி இடத்துல போய் சொல்றார், வாங்க உடனே நம்ம என்ன செய்வோம், இந்த வீட்டை இடத்தை காலி பண்ணி போவோம், இந்த தோட்டத்தை நான் அல்லாஹ்வுடைய பாதையிலே கொடுக்க விரும்புகிறேன் என்று சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட வந்து என்ன செய்யறாரு, அந்த தோட்டம் வந்து வந்து கொடுக்கிறார். கொடுத்த உடனே அவர் சொல்றார், விலை மதிப்புள்ள இந்த தோட்டத்தை அல்லாஹ் சொல்றான், நீங்க விரும்பினதை கொடுங்கன்னு அல்லாஹ் சொல்லிட்டானா இல்லையா, நான் என்னுடைய தோட்டத்தை கொடுக்கிறேன், இதனுடைய கூலியை நான் அல்லாஹ்விடத்தில் எதிர்பார்க்கிறேன் என்று சொன்ன உடனே அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஏன்பா அப்படி செய்யற, ஏன் இந்த தோட்டத்தை கொடுக்கிறா, நல்ல விலை உயர்ந்த தோட்டம், விலை மதிப்புள்ள ஒரு சொத்து, இதை வச்சு நீ பயன்பெறலாம, எதற்கு நீ கொடுக்கிறாய் என்று சொல்லிவிட்டு இதை உன்னுடைய குடும்பத்தாருக்கே என்ன செய்யுது, தர்மமாக நீ கொடு என்று சொன்ன உடனே அதை அப்படியே பங்கிட்டு கொடுத்தார் என்ற வரலாறையும் பார்க்கிறோம்.